விஷ்ணுவர்தன் இயக்கிய நேசிப்பாயா படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். இப்படத்தின் ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் யுவன் சங்கர் ராஜா பற்றி விஷ்ணுவர்தன் கூறும்போது பெரிய டார்ச்சர் என்று கூறினார். எதற்காக விஷ்ணுவர்தன் அப்படி கூறினார் என்பதை இப்போது காணலாம்.
ஏன்னா உங்க படமானில நான் போயிடுறேன். யுவன் சாரை பத்தி அறிந்தும் அறியாமலும் இருக்கிற விஷயம் என்னன்னு எங்களுக்கு பட்டியல் போட்டு சொல்லுங்க சார்.
பயங்கர டார்ச்சருங்க, சத்தியமா சொல்றேன், பயங்கர டார்ச்சர். ஆக்சுவலா எனக்கு எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளோ டார்ச்சர். என்ன கூப்பிட்டு எப்போ பாரு ப்ரோ, எப்போ எப்போ I have song I need to really get okay bro, no bro, it's okay. உயிரை போயிட்டு இருக்கோம் மனுஷனுக்கு. மனுஷன் கண்டுக்கவே மாட்டார் ஆக்சுவலா. ஆனா உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பின்னி பெடல் ஏத்துற. ஒன்னே ஒன்று மட்டும் இவன்கிட்ட நிறைய கேட்டுங்க. இந்த பாருங்க, அதே மாதிரி சிரிப்பை பாருங்க, கேங்ஸ்டர் எதை ஏத்திட்டு வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலா. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன்.
I high on music, bro.
You're high on music, bro. You're high on music. நிஜமா சொல்றேன் பாலா, ஹை ஸ்ட்ரெஸ் சுச்சுவேஷன் நம்மளால சமாளிக்க முடியாது. அடிச்சு ஏன்னா தூக்கி அடிச்சலாம் போல தோணும் ஆக்சுவலா. இவர் மட்டும் அது பாருங்க, பயங்கர கூலா இருப்பாரு. இடி அடிச்சுட்டு இருக்கும் பயங்கர. எனக்கு அது எப்படி இருக்காரு, எப்படி பண்றாருன்றது இன்னைக்கு நான் வந்து ஒரு இப்போ ஒரு கட்டத்துல சில பேர் ஓரளவு கொஞ்சம் நடிக்கலாம், கொஞ்ச நாள் கொஞ்ச நாளுக்கு நடிக்கலாம், கொஞ்சம் மாசத்துக்கு நடிக்கலாம். இது ரியல், இது ஒரிஜினல். அக்மார்க் ஐஎஸ்ஐ முத்திரை குத்துன காம். அது எப்படி இருக்காருன்னு எனக்கு சத்தியம் இன்னைக்கு வரைக்கும் தெரியாது ஆக்சுவலா. அது இவனை பார்த்து நானே மாறிட்டேன். ஸோ இது மாதிரி நிறைய இருக்கு actually. Is a drug dealer, is a gangster, எல்லாமே.
ஏன் சார்? ஏன் சார் யுவன் சாரும் கூட வியாபாரி ஒன்று சும்மா ரெண்டு பேருமே பின்னி பின்னி பின்னிடுவாங்க. ஸோ நிறைய.